அவாடா ஒரு பெரிய திருப்பத்தை கொண்டு வர மாதிரி காமிக்கிறாங்க. இந்த தடவையாச்சும் அது வந்து ஒழுங்காக நடக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த எபிசோட் முடியும் போது வந்து நமக்கும் பார்க்கறதுக்கான ஒரு ஹைப்பை ஏற்றி வச்சுருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் இன்றைக்கி எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா மீனா செமையாக ஒரு விஷயத்தை சாதிச்சிட்டாங்க. அதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறதும். ஸோ இப்போ அந்த ரெண்டு லட்ச ரூபாயை பிடுங்கி சிந்தாமணிகிட்ட வந்து இவங்கள்ட்ட கொடுத்து இனிமேல் எல்லா ஆர்டரும் உங்களுக்கு தான் சொல்ல, இப்போ சிந்தாமணி அவமானப்பட்டு நிற்க, அப்படியே அந்த ஆள் உங்களையும் ஒரு அற விட்டுருக்கலாம், நானாக இருந்தால் வந்து எங்கள் அக்கா மாதிரி அமைதியாக இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு கையை வந்து சீதா ஓங்க என்ன அடிச்சிருவியா நீ அப்படின்னா அடிச்சிருவேன் கண்டிப்பாக, இதுலன்னு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு நான் அவ்வளோ தரத்தை குறைச்சிக்க வேணாம்னு நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க முத்துவும் மீனாவும். இதுக்கப்புறம் சாரி மீனாவும் சீதாவும். அதுக்கப்புறம் மீனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து சத்யா கூட சேர்ந்து அந்த ஃபினான்ஷியரோட வீட்டுக்கு, அவள் தான் சிந்தாமணியோட ஹஸ்பண்ட், அவர்கிட்ட வந்து இந்த நடந்த கதையெல்லாம் சொல்லி சிந்தாமணி தான் அதுக்கெல்லாம் காரணம்னு சொன்னால் ஒரு ஷாக் ஆகி நீ பெருசாக வளர்ந்து அந்த அம்மா பிஸ்னஸே இல்லாமல் போகணும் அப்படிங்கிறாரு. அந்த அளவுக்கு அவர் கோவப்படுறாருன்னா அவர் நல்லவராக இருக்காரா இல்லை அவங்களுக்குள்ள வேறு எதுவும் பகை இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் அவங்க அதெல்லாம் வேணாம், நான் என் பிஸ்னஸை ஒழுங்காக பண்ணுறேன் அது போதுன்னு சொல்லிட்டு க கிளம்பிடுறாங்க. கிளம்புனதுக்கு பிறகு இந்த விஷயத்தெல்லாம் வந்து முத்து கால் பண்ணி சொல்ல முத்துக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சோன்னா ஒரு கோவமாக வர்றாரு. அப்புறம் இதை சாதிச்சிட்டாங்க மீனான்னு தெரிஞ்சோடனே சந்தோஷமாகி நேராக பைய தூக்கிட்டு வந்துடுறாரு. நிறைய ஆப்பிள் பழம் எல்லாம் ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே எல்லாத்துக்கிட்டையும் நல்லா போச்சு அந்த சவாரி. ஆனால் அதை விட முக்கியமான விஷயம் மீனா ஒரு பெரிய விஷயத்தை சாதிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் அப்படியே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து நம்ம வீட்டில் இருக்கவங்களே சில பேர்லாம் உடந்தையாக இருக்காங்கன்னு சொல்லும்போது அப்படியே திரு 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 திருன்னு விஜயா முழிக்கிறாங்க. ஸோ முழிக்கும் பொழுதே வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இப்போ நடந்த விஷயத்துக்கெலாம் வந்து நல்ல லாபமும் கிடச்சிருச்சு. இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா பரசுமாமா கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோங்கிறாங்க. இது இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கின காசெல்லாம் பரசுமாமாவுடைய குடும்ப கல்யாணத்துக்காக இவங்கெல்லாம் வந்து செலவழிக்கலாம்னு முடிவு பண்ண உடனே இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, ஒரு அக்ரிமெண்ட்டை ஒரு டாக்குமெண்ட்டை ஒழுங்காக கண்ணில் பார்த்து படிக்க தெரியாதா அப்படின்னு மனோஜ் கேட்க, நீ தான் ரொம்ப பெரிய படித்த அறிவாளி ஆயிடுச்சடா, அப்புறம் ஏன்டா நீ முப்பது லட்சத்தை தொலைச்சான்னு கேட்டோன்னா திரு திரு திருன்னு முழிக்கிறார். இப்போதைக்கு இந்த விஷயங்கள்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு தான் அடுத்த வாரம் ரோகிணியுடைய மாமான்ற ப்ரௌன் மணியை முத்து டேரெக்டாக பார்க்குற மாதிரி காமிக்கிறாங்க. கனவா இல்லையா நிஜமாக பார்ப்பாரா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.